Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகிழம்பூ முறுக்கு, இனிப்பு முறுக்கு தான். இனிப்பு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக நல்லா இனிப்பாக நல்லா இருக்கும் இந்த முறுக்கு. இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு வந்து நான் வந்து காப்படி அளவு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு என்ன எந்த மாவுனா நம்ம கொய்யாயில முறுக்கு ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த மாவு மிச்சம் இருந்தது தான். அந்த மாவு எப்படி அரைச்சிருக்கேங்கிறத நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்து அந்த மா அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அந்த மாவு அந்த மாவோடு நான் வந்து இப்போ தேவையான அளவு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீனியை இந்த மாதிரி நைஸாக அடிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க அது எள் கண்டிப்பாக அரை ஸ்பூன் அளவு எள் சேர்த்துக்கோங்க. எள் சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இந்த முறுக்கு சாப்பிட இனிப்பு நல்லாயிருக்கும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் அரை மூடிக்கு கொஞ்சம் குறையவே தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். பால் அதையும் சேர்த்துட்டு ஒரு அதுக்கப்புறம் நம்ம தேவையான மிச்ச தேவைக்கு நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம நைஸாக நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சுக்கணும். தண்ணியை ஊற்றி கொ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஊற்றணும். ஏன்னு கேளுங்க, அந்த ஜீனி போட்டிருக்கிறதுனால அது மேற்கொண்டு இலகும் இல்லையா, அதனால் நம்ம வந்து தண்ணியை கூட ஊற்றிடக்கூடாது. அதனால் பார்த்து பார்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்க வேண்டியது. இதில் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் வாசம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் இந்த நெய் சேர்க்கலை, எண்ணெய் சேர்க்கலை, வெண்ணெய் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. வெறும் மாவு மட்டும்தான். மாவு மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நான் சாஃப்டாக இந்த மாதிரி நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். ரொம்ப ஈஸி தான் இந்த இது இந்த மாவு பிசைகிறது கஷ்டம் கிடையாது. நல்லாயிருக்கும். இந்த முறுக்கும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டு நம்ம நம்ம அச்சில் வைக்கிற அளவுக்கு, முறுக்கு கட்டையில் வைக்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு புளியும் போது ஈஸியாக இருக்கும். கையில் ஒட்டாமல் டக்கு டக்குன்னு எடுத்து புளிய ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே இப்படி செஞ்சுக்கிறது. இந்த மாதிரி எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு நான் வந்து மகிழம்பூ முறுக்கு வந்து ஒரு கன்று தான் இருக்குது என் இதில் கட்டையில் வந்து இது ஒரு இதில் ஒவ்வொரு இதில் மூணு கன்று இருக்கும். இது ஒன்று தான் இருக்குது. அதில் தான் நான் இப்போ புளிய போகிறேன். எண்ணெயை நல்லா தேங்காய் எண்ணெய் தான். எண்ணெயை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டியில் தான் புளிஞ்சு போடுறேன் நான். இந்த மாதிரி புளிஞ்சு நம்ம வந்துட்டு அதில் போட்டுற வேண்டியதுதான். இது வந்து நிறைய சுற்று வரக்கூடாது, வந்ததுன்னா உள் வேகாது. அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சுற்று வந்தாலே போதும். ஏன்னா இது வந்து கண்ணு கொஞ்சம் கனமாக இருக்கும் இல்லையா, அதனால் வேகிறதுக்கு கஷ்டம். அதனால் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னமாக இருந்தால் கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே போடுங்க. ரொம்ப கனமாக ரொம்ப சு சுற்று மேலே மேலே சுற்றுனோம்னா வேகாது.
இந்த முறுக்கு நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து எடுத்தாலும் இது கலர் வந்து சேஞ்ச் இந்த மாதிரி செவந்து தான் போகும் இந்த முறுக்கு. ஏன்னா நம்ம இதில் ஜீனி போட்டிருக்கோம், இனிப்பு போட்டிருக்கிறதுனால இந்த முறுக்கு செவப்பாக தான் போகும். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எப்படி தான் இருக்கும். சிவப்பாக போடுறதுனால முறுக்கு டேஸ்ட்டு எதுவுமே குறையாது. அதனால் நீங்கள் வந்து செவந்துருச்சேன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இந்த இனிப்பு போட்டதுனால அது அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் இதை இதே மாதிரி கலர் வந்தவட்டி நான் நம்ம ஒரு வேளை கலர் வேணும்னு நம்ம எடுத்துட்டோம்னா உள்ளே வேகாது. ஏன்னா இது கனமான கண் உள்ளது, கண்ணுள்ளாச்சு. அதனால் நம்ம வந்து நல்லா திருப்பி போ ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமே எடுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வெந்ததுக்கு அப்புறமே எடுங்க. இந்த மாதிரி தான் கலர் இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும் முறுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே நெய் எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஆனாலும் இந்த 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 முறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மிச்சம் உள்ள எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கிட்டு பார்ப்போம். இப்போ எல்லா முறுக்குமே போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக, நல்லா இனிப்பாக, நல்லா சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு. மகிழம்பூ முறுக்கு, இனிப்பு முறுக்கு. இதே மெத்தடில் நான் சொன்ன குவான்டிட்டிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. Happy Deepavali. Thank you.